வணக்கம் தினகரன்.
ம், வணக்கம் சார்.
neomax என்ன அப்டேட் இருக்குது?
ம்
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க சார். neomax விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கிணற்றுல போட்ட கல்லு அது போல நீதிமன்ற நடவடிக்கைகள் அமைஞ்சிருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும்.
ம்
பாதிக்கப்பட்ட, அதாவது இதுவரைக்கும் ஆஹ், அடையாளம் கண்டிருக்கக்கூடிய இருபத்தி மூணாயிரம் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களும் இந்த வழக்கு அடுத்து என்ன ஆகும், எப்படி போகும், எப்ப நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலையும் பரிதவிப்பிலையும் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
சரி.
அதுல அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அதுல பல்வேறு பிரிவினராக பிரிந்து முதல்வர் எங்கேயாவது வந்து சுற்று பயணமா வந்தாருன்னா அவர்கிட்ட போய் மனு கொடுக்கலாமா, சிஎம் செல்லுக்கு மனு கொடுக்கலாமா, எஸ்பிக்கு கொடுக்கலாமா, இப்படின்னு வந்து யார்கிட்ட முறையிடுவது, எங்க முறையிட்டா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு வந்து ஒரு விடை தெரியாம ஒரு பரிதவிப்புல அவங்க இருக்கிறாங்கங்கிறது ஒரு விஷயம்.
ம் தெரியுது. நமக்கு வர தினமும் வர ஃபோன் காலை பார்த்தா தெரியுது.
ஆமாங்க, அது வருது. நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாம ஆவணப்படுத்தப்படாத தற்கொலைகளும் மரணங்களும், அதாவது neomax தொடர்பான மரணங்கள் அதுவும் வந்து நடந்துட்டு இருக்குது.
நாளுக்கு நாள் நடந்துட்டே இருக்குது.
கண்டிப்பாங்க. அப்ப இந்த சூழல்ல நீதிமன்றம் தான் அவங்களுடைய ஒரு இறுதி நம்பிக்கையா இருக்குது.
ம்
ஆனா அந்த நீதிமன்றம் அவங்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில அமையலைங்கிறது வந்து ஒரு அதிருப்தியான ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஏன்னு சொன்னா நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஒரு டைம் லைன் கொடுத்து ஒரு ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாரு, இந்த தேதிக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
அது டிசம்பர் பதினெட்டோட வந்து முடிஞ்சு போச்சு.
ம்
டிசம்பர் பதினெட்டு முடிஞ்சு போச்சு, வருஷம் முடிந்தது, ஜனவரி முடிந்தது, பிப்ரவரி தொடங்கிருச்சு.
இன்ன வரைக்கும் ம்
ஆனா இன்ன வரைக்கும் அந்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி பிறப்பித்த அந்த உத்தரவை, அந்த வழக்கை யார் தொடர்ந்து நடத்துறது அப்படிங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு.
ம் ம்
அது நீதிபதி பரத சக்கரவர்த்திக்கு பதிலாக ஆனந்த வெங்கடேசன் அவர் முன்பாக வந்தது. முறைப்படி அவர் தான் அந்த வழக்கை வந்து தொடர்ந்து இருக்கணும்.
ம்
ஏன்னா அந்த நீதிமன்ற நடைமுறைப்படி அவர் வந்து மூணு மாசம் இங்கே இருப்பாரு, ஒன்பது மாதம் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போயிடுவாருங்கிற அடிப்படையில ஆஹ் அடுத்து ஆனந்த வெங்கடேசன் முன்பாக வந்திருக்கணும்.
ம்
அவர் வந்து இந்த வழக்கை நான் எடுத்துக்க விரும்பல, அவர் ஏற்கனவே விசாரிச்சிட்டாரு, அவரே விசாரிச்சாதான் கரெக்டா இருக்கும், அல்லது வேறு நிரந்தர நீதிபதிக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் வழக்கறிஞர்களும் வந்து ஆஹ் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கவும், நான் ரெஜிஸ்ட்ரிக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து அந்த டிசம்பர் பதினெட்டுல போட்ட உத்தரவோடு அது அப்படியே அது அந்த வழக்கு சம்பந்தமா அவர் போட்ட உத்தரவு அப்படியே நிக்கிதுங்க.
ம் இரு ம் சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னா நியூ இயர் விடுமுறைன்னு வந்தது, அப்புறம் பொங்கல் விடுமுறைன்னு வந்தது, அப்புறம் வந்து பிப்ரவரியில வந்து இந்த நீதிபதிகள் இங்கேயும் அங்கேயும் வந்து மாறுவாங்க, அப்போ பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்துடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த வழக்கு யார்கிட்டையும் வந்து பட்டியலிடப்படலை.
ம்
அப்ப வந்து நீதிபதி பரத சக்கரவர்த்தியே தொடர்ந்து அந்த வழக்கை விசாரிப்பாரா, சென்னையில் இருந்தபடி விசாரிப்பாரா, அல்லது madurai உயர்நீதிமன்ற கிளையினுடைய வேறு நீதிபதி விசாரிப்பாரா, அல்லது madurai உயர்நீதிமன்ற கிளையினுடைய நிரந்தர நீதிபதி விசாரிப்பாரா, இன்னும் விடை இல்லை.
ம். ம். ம்.
அடுத்தது neomax தொடர்பா பல்வேறு வழக்குகள் பல்வேறு நீதிபதிகள்கிட்ட இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜெயின்குமார் அப்படிங்கிறவர் வந்து மெயினாகவும் அவருக்கு கீழே ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அதுல அந்த வழக்குல வந்து உள்ள இணைஞ்சு இருக்கிறாங்க.
ம்.
ஜெயின்குமாருங்கிறது மெயின் கேஸா வந்து இருக்கு. அது ஆக்சுவலா பெயில் கேன்சலேஷன் கேஸ் தான்.
சரி.
neomax தொடர்பான ஒரு மெயின் வழக்கு அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை.
ம்.
அந்த இயக்குநர்களுடைய அஹ், பிணையை வந்து பிணையில வெளியிட்டதை ரத்து பண்ணணும் அப்படின்னு தொடுக்கப்பட்ட ஒரு வழக்குல தான் இது முக்கியமான ஒரு உயிர் நாடி அடங்கி இருக்கு.
ம். ம். இப்ப இதுலதான் இருபத்தி மூணாயிரம் பேர் பெட்டிஷன் கொடுக்குறாங்க.
இருபத்தி மூணாயிரம் பேரும் உள்ள வந்திருக்கிறாங்க. இருபத்தி மூணாயிரம் பேர் இந்த வழக்கின் காரணமாகத்தான் அந்த எட்டாயிரத்தி சொச்சம் பேரா இருந்த அந்த புகார்தாரனுடைய எண்ணிக்கை இருபத்தி மூன்றாயிரமாக உயர்ந்திருக்குது.
ம். இருபத்தி மூணு. ஓ, அப்ப இது இருபத்தி மூணாயிரம் பேருக்கான பிரச்சனையா தான் நீதிமன்றம் அதை பார்க்கணும் அதை.
கண்டிப்பா. ஏன்னா இந்த வழக்குல கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அனைவருக்குமான தீர்வை உள்ளடக்கியதா இருக்கு.
ம். ம்.
மற்ற வழக்குகள்லாம் பல்வேறு கோரிக்கைகளுக்காக வைக்கப்படுது.
ம்.
இடத்தை அட்டாச் பண்ணணும், என் புகார் மேல் நடவடிக்கை எடுக்கணும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும், இப்படி பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு நபர்களும் வழக்கு தொடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது வேற ஒரு பிளாட்ஃபார்ம்ல பயணிச்சுட்டு இருக்கு.
சரி, இதுக்கு முன்னாடி ஒரு நீதிமன்ற ஜட்ஜி வந்துச்சு, இந்த நீதிமன்றம் நீதியரசர் ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்திருந்தார்ல, இந்த neomax சம்பந்தமா தண்டபாணிங்கிறவங்க ஒருத்தர் ஒரு, அது என்ன, அது என்ன ஜட்ஜ்மெண்ட், அது என்ன ஆச்சு அது?
ம் ஆமாங்க. இதுல கவனிக்கத்தக்க விஷயமே சார், neomax தொடர்பான வழக்குகளை இதுவரைக்கும் வந்து நீங்க விசாரித்த நீதிபதிகள்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் தண்டபாணிங்கிறவரை சொல்லலாம், இளந்திரை நீதியரசர் தண்டபாணி, நீதியரசர் இளங்கோவன், நீதியரசர் இளந்திரையன், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன், நீதியரசர் நிர்மல் நிர்மல்குமார், இது போல வந்து பலர் இதுவரைக்கும் இந்த neomax வழக்குல உள்ள வந்திருக்கிறாங்க.
ம். நீதியரசர். ம். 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 வேற வேற ஆனா இது ஒரு இடத்துக்கு வந்து குவியவே இல்லை இது வரைக்கும்.
வேறு வேறு வழக்குகள், பல்வேறு வழக்குகள் இது வரைக்கும் வரவே இல்லை. இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு புகார்தாரர்கள் தொடர்புடைய வழக்கை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பரத சக்கரவர்த்தி நீதியரசர் பரத சக்கரவர்த்திக்கு முன்பாக, நீதியரசர் தண்டபாணி முன்பாக அந்த வழக்கு விசாரணையில இருந்தது.
ம். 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 அதுல என்ன சொன்னார் ஜட்ஜ்மெண்ட்?
அவரு வந்து என்னன்னா, இந்த வழக்கை இத்தனை வாரத்துக்குள்ளார நீங்க இன்வெஸ்டிகேஷன் முடிக்கணும், இத்தனை வாரத்து இந்த டைமுக்குள்ளார நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும், இத்தனை வாரத்துக்குள்ளார எனக்கு இந்த கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏறத்தாழ இந்த கேஸ்னுடைய எண்டு வரைக்குமே ஒரு டைம் லைனை வந்து அவர் வந்து நீதியரசர் தண்டபாணி அவர்கள் தெளிவாகவே குறி குறிப்பிட்டிருந்தாங்க.
ம். யா- யாரு கொடுத்திருந்தாங்க? அது என்னாச்சு? அது அவங்க கொடுத்த
அது அவ்வளவுதான். அந்த அந்த அதுதான் வந்து இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பமாகவே பார்க்கப்படுதுங்க.
சரி.
இதுல வந்து ஒரு பின்தொடர்ச்சிங்கிறதே இல்லாம இருக்குது.
ஓ.
அவர் ஒரு நல்ல நோக்கத்திலிருந்து இந்த வழக்கை விரைந்து முடிக்கணுங்கிறதுல இருந்து அவர் பல்வேறு உத்தரவுகளை வந்து அவர் ஒரு கைட்லைன் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதன்படி eow போலீசாரால அந்த டைம் லைனுக்குள்ள செய்து முடிக்க முடியல.
சரி. சரி.
அது முடிக்க முடியலன்னா அவங்க எக்ஸ்டென் அதை வந்து நீட்டிப்பு வாங்கணும், அல்லது வேற காரணங்களை சொல்லணும், அல்லது வேற புதுசா கோரிக்கைகளை அவங்க வாங்கணும்.
அவங்கள்ட்ட என்ன அப்ப நீதியரசர் தண்டபாணி அவங்கள்ட்ட யார் புகார் கொடுத்தது? அது யார் கொடுத்த புகார்?
இதே இதே வழக்கு தாங்க. இப்ப இந்த ஜெயின்குமார்னு சொல்லக்கூடிய இது பெயில் கேன்சலேஷன் கேஸ் தான்.
அந்த பெயில் கேன்சலேஷன் கேஸ் தான்.
இந்த கேஸ்ல தான் அவர் வந்து அந்த தீர்ப்பை வந்து கொடுத்தாரு.
ஆனா அது அந்த கேஸ் வந்து இப்ப இவங்கள்ட்ட மாறி இப்ப இப்ப வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு.
இப்ப ஆமா, இப்ப அவர் தண்டபாணி, அவர் நீதியரசர் தண்டபாணி விசாரித்து வந்த அந்த வழக்கு அது அதோட ட்ரெயின் தொடர்ச்சியா வருது.
ம்.
அவருக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்துடுறாரு.
வழக்கு அவர் ஒரு புது
அப்ப அவர் வந்து பழச அப்படியே விட்டுட்டு இவர் வந்து புதுசா வந்து ஒரு டைம் லைனை வந்து இவர் ஃபிக்ஸ் பண்றாரு.
ம் புகார் புகார் கொடுக்கணும்னு சொன்னா அது இருபத்தி மூணாயிரம் இப்ப இருபத்தி மூணாயிரம் பேர் புகார் கொடுத்ததோட நிக்குது, அப்படியே நிக்குது.
ஆமா, இத்தனை நாள்ல கொடுங்க இப்படி. ஆமாங்க. இப்ப இதுல எல்லாத்துலயுமே ஒரு அடிநாதமா வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் எத்தனை பேர், அவர்கள்ட்ட அவர்களிடமிருந்து நீ வசூலித்த தொகை எவ்வளவு, அதை நீ எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற, இந்த டீட்டெயில்ஸை கொடு.
இப் ம். இது neomax.
அப்பதான் அப்பதான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும்.
ம்.
இதுதான் இப்ப இது வரைக்கும் நம்ம சொன்ன நீதியரசர்கள் பல்வேறு தீர்ப்புகள்ல அவங்க எழுப்பி இருக்கக்கூடிய வினா.
ம்.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி அவர்கள் விடையளித்திருக்கிறார்கள். எங்கள்கிட்ட எட்டாயிரம் பேர்கிட்ட தான் நாங்க வாங்கியிருக்கோம், எங்கள்கிட்ட இவ்வளோ லேண்ட் இருக்கு, புகாரினுடைய எண்ணிக்கை கம்மி தான், ஆனா நாங்க அஞ்சு கோடி சதுரடிக்கு அளவுல நாங்க இடத்த வச்சிருக்கோம், அப்ப எல்லாத்துக்கும் நாங்க கொடுக்க முடியும் அப்படின்னு இந்த பதில தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா சொல்லிட்டு வந்து இருந்தாங்க.
ம். அப்படின்னு இவங்க ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு neomax தரப்பு ம்.
அது அரசு தரப்புல அதை வந்து அப்செக்ஷன் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இல்ல அப்படிங்கிறப்பதான் அவங்க வந்து என்னன்னா புகார் மேலாக்களை வந்து அவங்க ஊக்குவிச்சாங்க.
ம். ம்.
சரி, அப்ப கம்ப்ளைண்ட் வாங்கு, இவங்க மிரட்டுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் கவனத்துக்கு வரும்.
ம்.
இதனுடைய இது நான் சொல்ல வர்றது தொடக்கத்துல இருந்து இது நாள் வரைக்கும் உள்ள ஹிஸ்டரி.
ம்.
ஆனா கோர்ட் வந்து இப்ப ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுங்கிறதும் ஒரு நடுவுல வந்து ஒரு விஷயம் வந்து வந்தது.
இப்ப அதை சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்களா? இப்ப அது பண்ண அதுவும் பண்ண போறேன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க இப்ப
இப்ப மக்களுக்கு வந்து எது உண்மையா நடக்குது, இப்ப நீதிமன்ற நடவடிக்கை அது நீதிமன்ற நடவடிக்கை இல்லையாங்கிறது தெரியாம குழப்பத்திலே இருக்கிறாங்க இப்ப.
கண்டிப்பாங்க. இப்ப ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டை வந்து இப்ப யாருமே ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுக்கு எதிரி யாரும் கிடையாதுங்க.
ம். ம்.
ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தா நல்ல விஷயம்.
ம்.
அதாவது ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுங்கிறது வந்து neomax நிறுவனத்திற்கு ஒரு சாதகமான ஒரு நடவடிக்கை.
ம்.
அது இந்த குற்ற வழக்கிலிருந்து, அது குற்றத்திற்கான தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு நடவடிக்கை.
சரி.
இத்தனை பேர்த்திட்ட நான் வசூலிச்சேன், நான் வசூலிச்ச காசு இது, இடம் இது, நான் வந்து அதுல வந்து என்ன சொல்ல போனா ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் தெளிவா சொல்லுது.
ம்.
அதாவது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அவங்க போட்ட முதலீட்டை ஆஹ் வட்டியுடனோ அல்லது வட்டி இல்லாமலோ இங்க அங்கதான் கொடுக்கறதுக்கு இவங்க கொடுக்கறதுக்கும் அவங்க வாங்குறதுக்கும் முன் வந்தாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா கோர்ட் வந்து அதை வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை அதை வந்து மாத்திடுது.
கொடுக்குறது. ம். வேற அது செய்யலாம். சரி, அந்த ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் வந்து இந்த பரத சக்கரவர்த்தியோட தீர்ப்புக்கு கட்டுப்படுமா, வருமா வராதா?
இல்ல, அது இதுல அதுலயும் ஒரு வா வாசகமா அவங்க வச்சிருக்கிறாங்க.
வர ஆ.
அதை தான் பரத சக்கரவர்த்தி வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்து ஒரு விஷயத்த என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முதல்ல இதுல வந்து கோர்ட்டு வந்து நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுறேன், அதுக்கப்புறம் வந்து நான் தனியா டிஆர்ஓ போடணுமா அல்லது வேற என்ன பண்ணணுங்கிறத நான் அப்புறம் சொல்றேங்கிறத தான் ஒரு ட்விஸ்டே வச்சிருந்தாருங்க.
ம். அதுக்கப்புறம் அது ம். ஓ, ஆனா அந்த இடத்துக்கே இன்னும் போக விடாம
அந்த இடத்துக்கே போக விடாம இவங்க வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க.
neomax neomax சைட்ல இருந்தா இதை வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இவங்க.
கண்டிப்பா அதை வந்து ஏதோ ஒரு லாபி அந்த இடத்துல நடக்குதுங்கிறத நம்ம சொல்ல முடியுங்க.
ம். ந- நடந்து ம்.
என்ன சொல்ல போனா ஆஹ் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய பேக்ரவுண்டை வந்து என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றி வந்தவர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக வந்தவர், துணிச்சலாக உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடியவர்.
ம். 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 ம்.
இது போன்ற டிஸ்பியூட்டுகளை வந்து அவர் வந்து திறம்பட கையாண்ட அந்த பின்னணி உடையவர்.
ம்.
அதனாலதான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களும் அதே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தான் அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு விரும்புறாங்க.
விசாரிக்கணும். ம்.
neomax தரப்புலையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இருந்தா பெஸ்ட் தான். ஏன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு காம்ப்ரமைஸ் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு.
ம். இப்ப இப்ப எனக்கு இப்ப இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப neomax சம்பந்தமாவே ஒரு பதினஞ்சு கேஸ் வந்து தனித்தனியா ஒரு ஒரு இடத்துல நடந்துட்டே இருக்குது.
கண்டிப்பா சார்,
அப்ப இது ஒவ்வொரு உத்தரவும் வேற வேற குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பதிலா ஒரே நீதிபதி கிட்டே இதை கொண்டு வந்து சேர்ந்தாங்கன்னா இந்த விஷயம் வந்து சீக்கிரமா முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து ஏமாந்துட்டோம்னு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னும் புகார் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்து போன்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப புகார் கொடுக்க முடியுமா, பத்திரம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இப்ப அப்ப இவங்களுக்கும் அந்த கோர்ட்டோட வழக்கு அடுத்த கட்டமா என்ன போகுதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் கண்டிப்பா சார்.
இப்ப நிறைய தற்கொலைகளும் நடந்துட்டே இருக்குது. இப்ப போன வாரத்துல வந்து திருச்சியில ஒரு ரயில்வே எம்ப்ளாயி ஒருத்தர் வந்து neomax சம்பந்தமா இறந்துட்டதா சொல்றாங்க அவங்க.
ஆமா, வெங்கடேசன். ம் ஆமாங்க,
அப்ப இது மாதிரி தற்கொலைகளும் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
மக்களோட பிரச்சனையை கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்றங்கள் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்கும்னு தோணுது நமக்கு இது.
ம் கண்டிப்பா சார். இதுல ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம வந்து கோடிட்டு காட்டலாம்.
ம். ம்.
இந்த வழக்கு விவகாரம் தொடர்பா நீதியரசர்கள் பிறப்பித்த உத்தரவுகள் அதுல என்ன சொன்னாங்க, அது எப்படியெல்லாம் ஸ்கிப் ஆகி வந்து வந்திருக்குங்கிறத நம்ம அடுத்த வீடியோக்கள்ல விரிவா பேசலாம்.
ம்.
மெயினா வந்து தஞ்சாவூரை சேர்ந்த கௌதமி அப்படிங்கிறவங்க தான் வந்து சிபிஐ விசாரணைக்கு மாத்த கோரி ஒரு இது, அது வந்து பரபரப்பா அப்போது வந்து பேசப்பட்டது தஞ்சாவூர்காரங்க.
தஞ்சாவூர்காரங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அது நீதியரசர் இளங்கோவன் முன்பாக வந்து விசாரணைக்கு வந்து வருது.
ம்.
உள்துறைக்கு வந்து உள்துறைக்கு வந்து நீங்க வந்து விளக்கம் கேளுங்க அப்படின்னு அவங்க ஒரு பதில் கொடுக்குறாங்க.
சரி.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆன் இப்படின்னு வழக்கமா தான் போயிட்டு இருக்கு, இதுல என்ன அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, மூன்று மாசம் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு அவரு ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துட்றாங்க.
சரி.
திரும்ப வந்து அதே கேஸ் நீதியரசர் தண்டபாணி இப்ப வந்து விசாரிக்கிறாரு, அதே சிபிஐ விசாரணை.
ம். ம். ம்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் தான் டைம் லைன் கொடுத்துருக்கிறேன்ல, வழக்கு இந்தந்த டைம்குள்ள முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, இப்ப எதுக்கு நான் சிபிஐக்கு உத்தரவிடணும், இதுல வந்து eow போலீசார் வந்து எப்படி செயல்படுறாங்கன்னு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா நான் வந்து போடுறேன் அப்படின்னு அதை வந்து அப்படியே வந்து ஒரு வருடம்
ம். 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 அது சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு அது?
ஒரு வருடம் ஆயிடுச்சு.
ஏறத்தாழ ஒரு முடிந்து முடிந்து விட்டது, முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ சரி.
இப்ப அவரு சிபிஐக்கு போக தேவையில்லைங்கிறாரு.
இந்த சிபிஐ கேட்ட ஆ
இப்ப திரும்ப சிவகாசியை சேர்ந்த மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க ஒரு வழக்கை வந்து திரும்ப சிபிஐ விசாரணை உத்தரவு கோரி, இந்த முறை இந்த வழக்கு யாருன்னா நீதியரசர் புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வருது.
ம் சரி.
அவரும் வந்து என்னன்னா, சரி சிபிஐக்கு முதல்ல இதுக்கு வந்து இந்த வழக்கை விசா எடுத்துக்கிறதுக்கு விருப்பமான பதில் கேளுங்கப்பா அப்படின்னு அவரு ஒரு உத்தரவு போடுறாரு.
ம் ம் போடல
பதில் கேட்டாங்களா, கொடுத்தாங்களா, நீதியரசர் வாங்கினாங்களா, அது அப்படியே வந்து பெண்டிங்ல இருக்கு.
இருக்கு.
இப்ப வந்து இப்ப நீதியரசர் தண்டபாணி என்ன சொல்லியிருந்தாரு, நான் ஒரு டைம் லைன் கொடுத்துருக்கிறேன், அதுபடி போகுதாங்கிறத பார்த்துட்டு அது சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா நான் சிபிஐக்கு உத்தரவிடுறேன்னு சொல்லியிருந்தார்ல.
ம் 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 அதுவும் ஒரு வருஷத்துக்கு
இப்ப அது அவருக்கு அப்புறம் வந்து முடிஞ்சு பரத சக்கரவர்த்தி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி கிட்ட வந்து அது என்ன ஆச்சுன்னே தெரியாம இப்ப ஆறு மாசம் ஆயிடு போச்சு.
ம் ஓஹோ.
அப்ப இதை யார் ஃபாலோ பண்றது?
இது பொதுமக்களோட மற்ற வழக்குகள் மாதிரி இல்லாம இப்போ பொருளாதார குற்றப்பிரிவு பிரச்சனைனாவே கொஞ்சம் நாள் பட இழுத்துட்டு போகுங்கிற மாதிரியான சூழல் போய்கிட்டு இருக்குது.
ஆமாங்க.
ஆனா இது மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
ம்
இதை வந்து உயர் நீதிமன்றம் வந்து தனி கவனம் எடுத்து இதை செய்தால் மட்டும்தான் இதுக்கான ஏதோ ஒரு குறைஞ்சபட்சமான நியாயமாவது கிடைக்குங்கிறது தான் நம்மளும் அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம இதை பெருசா சொல்ல வேண்டியது இருக்குது.
சொல்ல வேண்டியது கண்டிப்பா. இப்ப இதுல நம்ம சொல்ல வேண்டியதே சார், புகார் கொடுக்குறாங்க, neomax நிறுவனம் தான் ஏம் ஏமாத்திருச்சு அப்படிங்கிறாங்க, இவங்களோட பாண்டுகளை கொடுக்குறாங்க, இதுதான் இதுதான் இயக்குனர்கள்னு சொல்றாங்க, ஏஜென்ட்டுகள்னு சொல்லிடுறாங்க. அந்த லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே eow போலீசார்கிட்ட ரெக்கார்ட்ல இருக்கு.
ம்
அவங்களுடைய கோப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த நிலங்களை அரசு கையகப்படுத்தணும் அப்படின்னு தனித்தனி வழக்குகள் இன்னைக்கு தாக்கல் செய்யக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாகி இருக்கிறாங்க.
ம் சரி.
அது அவங்களுடைய டியூட்டி, அவங்க செய்யணும்.
ம்
இப்ப வந்து ஏறத்தாழ வந்து ரெண்டு வருடம் நெருங்க போகுது, இன்ன வரைக்கும் வந்து அந்த இடங்களை கூட நீங்க வந்து அட்டாச் பண்ணல அப்படின்னா அவங்க வந்து நீங்க
ம் கை பண்ணாம ஆ ஆனா இப்ப ஒரு பக்கம் வந்து நாங்க செட்டில்மெண்ட் பண்றோம்னு சொல்லி neomax தரப்பு மக்களை குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா. அப்ப இந்த நீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு இதுக்கு
இப்போ நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்ல neomax வந்து பண்றது சரியாங்கிறதே இப்ப தெரியாம குழப்பத்துல தான் இருக்குது.
இருக்கிறாங்க.
தயவு செஞ்சு நீதி அரசர்கள் தான் இதை கொஞ்சம் கவனம் எடுக்கணுங்கிறது.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி neomax தொடர்பான வழக்குகள் எல்லாத்தையுமே, அது பெயிலா இருக்கட்டும், என்ன கோரிக்கைக்காக neomax தொடர்பாக ஒரு வழக்குனாலே
ம் இப்ப இந்த அரசியல்வாதிங்க ஊழல் பண்ணதெல்லாம் வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் போட்டு பண்றாங்கல்ல, அது தனிநபர் பிரச்சனையா இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு சிறப்பு நீதிமன்றம் நியமிக்கிறாங்க, அரசியல்வாதி ஊழல் விசாரிக்கிறதுக்கெல்லாம் சொல்றாங்க.
சரிங்க. ம்
அது தனிநபர் பிரச்சனை, மக்கள் பணத்தை செலவு பண்றது. இது மக்கள் பணத்தை வாங்கி ஏமாத்தினதோட மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருபத்தி மூணாயிரம்னு சொல்றாங்க, இன்னும் அதிகமா இருக்கு, ஒரு லட்சத்து வரைக்கும் கூட போகும்னு சொல்றாங்க.
ம் கண்டிப்பாங்க.
இதை தனி கவனம் எடுக்கணுங்கிறது தான் நம்ம இந்த விஷயத்தை இப்போ
என்ன சொல்ல போனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிரந்தர நீதிபதியினுடைய இதுக்கு போனாதான், ஏன்னா மாறிக்கிட்டே இருக்கும் பொழுதும் திரும்ப சிக்கலாக வாய்ப்பு இருக்கு.
அப்பதான் ம் வாய்ப்பு இருக்குது. அது
அப்ப இது முடியிற வரைக்கும் ஒரே இப்ப நம்ம சொல்ல போனா இப்ப நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இதுல ரெண்டு பக்கமும் விருப்பமா இருக்குங்கிற அடிப்படையில அவரு அவருக்கே இந்த தனிச்சிறப்பா இந்த வழக்கை மட்டும் கையாளுறது முடியிற வரைக்கும் அவர் தான் தனிச்சிறப்பான ஒரு நீதிபதினு நியமிச்சா கூட அது நலன் பயக்கும் அப்படிங்கிற மாதிரிதான்.
விரைந்து எடு விரைந்து எடுக்கணுங்கிறது நம்மளோட கோரிக்கையா இருக்கு.
கண்டிப்பாங்க.
சரி, இன்னைக்கு ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன ஜட்ஜ்மெண்ட்?
ஆமாங்க சார்.
இன்னைக்கு ஏதோ ஒரு வழக்குல ஒரு ம் ம் ம்
இப்ப இதுல ஆமாங்க, நீதியரசர் தனபால் முன்பாக வந்த ஒரு கோரிக்கை, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அது.
ம்
அவங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, ஏஜென்ட்டுகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஏன்னா கம்ப்ளைண்ட்லேயே வந்து பத்திரிகை அறிவிப்பிலேயே வந்து யார் மூலமா நீங்க பணம் செலுத்துனீங்கன்னு eow போலீசார் கேட்டிருந்தாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் அவங்க வந்து அந்த பேரெல்லாம் எழுதி கொடுத்திருந்தாங்க.
ம்.
இது வரைக்கும் அந்த துணை நிறுவனங்கள்னு அவங்க சில நிறுவனங்களுடைய பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த துணை நிறுவனங்களுடைய இயக்குநர்களா யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை மட்டும்தான் குற்றவாளி பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க.
ம்.
அப்ப இவங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, நான் யார்கிட்ட பணம் கொடுத்தேன், ஏஜென்ட்டை கொடுத்தேன், அந்த ஏஜென்ட்டையும் நீ குற்றவாளி பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அதன்படி நூத்தி இருபது ஏஜென்ட்டை வந்து இவங்க பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்தது நாற்பத்தி மூன்று துணை நிறுவனங்களையும் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
ஏற்கனவே அவங்க eow போலீசார் அடையாளப்படுத்தினதுல விடுபட்டு போன நாற்பத்தி மூணு கூடுதலா.
இன்னும் நாற்பது கூடுதலா கூடுதலா அப்ப இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு கம்பெனி தான் போல இருக்குது.
இது எண்ணிக்கையை வந்து இது வந்து இந்த இது மாதிரி ஒரு
ஆனா எப்படிலாம் மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சு நினைச்சு புதுசு புதுசா கம்பெனி கிரியேட் பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப அந்த அந்த உத்தரவை தான் இது வந்து இருக்கு.
இப்ப இப்ப ஆ.
இதுலயும் நம்ம ஒண்ணு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, இதே போல ஒரு கோரிக்கை ஏற்கனவே நீதியரசர் புகழேந்தி முன்பாகவும் ஒரு வழக்கு வந்து வந்தது.
ம்.
அப்போ அந்த வழக்குல வந்து என்னன்னா, அந்த சம்பந்தப்பட்ட புகார்தாரர் அவருடைய ஏஜென்ட் என்னவோ அந்த ஏஜென்ட்டை மட்டும் நீங்க வந்து சேருங்கன்னு மட்டும் அவர் வந்து உத்தரவு பிறப்பிச்சுட்டு போயிட்டாரு.
ஓஹோ.
அப்ப இது வந்து நான் இங்கே தான் இதுதான் நான் சொல்ல வர விஷயம் வந்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட நபர் பல்வேறு கோரிக்கைகளோட போறாங்க.
ம்.
அப்ப அந்த அந்த வழக்கு அந்த நீதி இதை வந்து நீதியரசர் மேல நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை.
ம். ம்.
ஏன்னா பெயில் கேன்சலேஷன் போகுதுன்னா பெயில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ற அதிகாரம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருக்கு.
ம்.
வேற ஒரு கோரிக்கையோட வருதுன்னா அந்த பிரேயர் வந்து ஏற்கத்தக்கதா நிராகரிக்கத்தக்கதாங்கிற அளவுக்கு தான் அவங்க நீதி சொல்ல முடியும்.
ம், சொல் சொல்ல முடியும். ம்.
அதை தாண்டி வெளியில போய் சொன்னாங்கன்னா அவங்க தீர்ப்பை வந்து மற்றவங்க வந்து எதிர்த்துட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அதனாலேயே வந்து அந்த வரம்புக்குட்பட்டு சொல்ல வேண்டிய கட்டுப்பாடுகளும் இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அப்ப நீதியரசர் புகழேந்தி முன்பாகவே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போதே இந்த ஒருத்தர மாடல் இந்த ஒருத்தருக்குன்னு கிடையாது, neomax தொடர்பா எல்லா ஏஜென்ட் மேலேயும் போடுன்னு அவர் பிறப்பிச்சிருக்கணும்.
எல்லாம் ம்.
ஆனா பிறப்பிப்பதற்கான அந்த அதிகார வரம்பு இல்லாம இருக்கு.
ம். ம். ம்.
அப்பதான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயமே வந்து என்னன்னா, இருந்தாங்கன்னா இந்த இதெல்லாம் முடிஞ்சு போயிடும்.
ஒரு தனி நீதிபதியா இருந்தாங்கன்னா இது சிறப்பு நியோமேக்ஸுக்கு சிற நியோமேக்ஸுக்கு சிறப்பு நீதி அரசர்கள் தேவைங்கிறது தான் இப்போட.
அப்ப இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேரும் இண்டிவிஜுவலா என் ஏஜென்ட் மேலேயும் வந்து நடவடிக்கை எடு, நான் சொன்ன இடத்தையும் வந்து நீ அட்டாச் பண்ணு அப்படின்னு தனித்தனியா போய் வழக்கு போட முடியுமா?
ம். ம். மக் மக்கள் வந்து ப மக்கள் அலைக்கழ அலைக்கழிப்புல தான் இருக்கிறாங்க.
நீதிமன்றத்தை நாட முடியுமா?
இப்ப பணமும் பணமும் கொடுத்துட்டு ஏமாந்து போய் இது எப்படி எந்த இடத்துக்கு போகும்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கிறாங்க இப்ப.
அது அது கண்டிப்பா சார்.
சரிங்க, ஓகே ஓகே. இது இதை நம்ம அடுத்த இப்போதைக்கு உள்ள அப்டேட் இதான்.
இதுதான் சார் நம்ம இதை பார்க்கலாம், அடுத்து
இது அடுத்த அப்டேட் நம்ம இப்போ பேசுவோங்க.
பேசுவோம் சார். ஓகே, நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.